வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஆல்ரெடி நிறைய பேர் வீடியோஸ்லாம் நிறைய பேர் போட்டுட்டு இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது டாரிஃப் அப்படின்ற பத்தி நம்ம பேச போறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். மற்றவங்க பேசுற மாதிரி நம்ம பேச போறதில்ல. நம்ம வந்து ப்ராப்பராக அதை வந்து ஒரு டீப்பாக அனலைஸ் பண்ணுவோம். எனக்கு வந்து ஒரு இந்த ரிசர்ச் பண்றது, இந்த டைப் ஆஃப் டாபிக் பேசுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது இந்த வீடியோ வந்து டைரக்டாக ஃபினான்ஸ் பற்றி கிடையாது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக தான். ஸோ உங்களுக்கு இதில் இந்த ஃபினான்ஸ் ஏதாவது ஸ்டாக் டிப் மாதிரி கொடுக்க ட்ரை பண்ணுறப்ப நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதெல்லாம் கிடையாது. இது உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக, ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்காக, ஒரு கிளாரிட்டிக்காக தான் இந்த வீடியோ. கொஞ்சம் டீட்டெயிலாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மைண்ட்ஃபுல் ஃபினான்ஸ். எடுத்த முதல் கொஸ்டின்ங்க, அதாவது டாரிஃப் அப்படின்றத யார் பே பண்ணுறா? டேரிஃப்ன்றதை வந்து நெக்ஸ்ட் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போது ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டேரிஃப்ன்ற டேக்ஸ் ட்ரம்ப் பல பல மாசமா போய்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பேசிக்கலி ஒரு டேக்ஸ் சிஸ்டம். சிம்பிளா ஒரு கொஸ்டின். அதாவது நம்ம யூஎஸ்ல வந்து இதை வந்து இந்த கொஸ்டினை வந்து அவங்களோட ட்ரெஸரி ஆள்கிட்ட, ஃபினான்ஸ் ஆள்கிட்ட கேட்டாங்க. அதாவது யாரு வந்து இந்த டேரிஃப் அப்படின்றத பே பண்ண போறா அப்படின்னு ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான் கேட்டாங்க. ஆனா
Main Street is an auto body repair, a specialty printer. So my concern is on the tariffs. Who pays tariffs, Mr. Secretary? No, no, no. Answer the questions I asked, please. I only have 5 minutes. Who pays tariffs?
Sorry, well, sorry, excuse me.
Who pays tariffs? Mr. Secretary, please. The question is very simply, who pays tariffs, Mr. Chairman? I'd like him to answer that question. He wants to answer other questions.
Well, Congressman, if the <clears throat> exporters dislike tariffs so much, why wouldn't they? If I think what you're trying to get me to say is the U.S.
Did you remember the question? I'm not sure you did. Who pays tariffs?
It's a very complicated question because
Reclaiming my time. People pay tariffs, right?
அவர் வந்து கம்ப்ளீட்டா கொஸ்டின் அவாய்ட் பண்ணாரு. ம் ஆ ஊன்னு சொல்லி அதை வந்து கம்ப்ளீட்டா வந்து அவாய்ட் பண்ணி அதை டிவியேட் பண்ண பார்த்தாரு. அவருக்கே தெரியும் இது வந்து ரொம்ப தப்புன்னு சொல்லி. பட் ஆனால் ஒரு பொலிட்டீஷனாக அவரால் அந்த இடத்துல வந்து உண்மையை சொல்ல முடியாமல் ரொம்ப தவிச்சார் அந்த இது. ஸோ பாயிண்ட் என்னன்னா, இந்த சிம்பிள் கொஸ்டின், அதாவது யாரு டாக்ஸ் பே பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஆன்சர் கூட சொல்ல முடியலன்னா அந்த எக்கனாமி எப்படி இருக்கும்? ஸோ நம்ம அவரால் ஆன்சர் பண்ண முடியல. பட் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம் என்னன்ட்டு. எப்படி இந்த டேரிஃப்ன்றது வந்து ஒருத்தவங்களை அஃபெக்ட் பண்ணும், அதாவது ஸ்மால் மீடியம் பிஸ்னஸஸ் எப்படி அஃபெக்ட் பண்ணும், எப்படி இதை Inflation கிரியேட் பண்ணும், Systems Thinking சொல்லுவாங்க. அது மூலமாக நம்ம டீட்டெயிலாக எப்படி இது அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ப்ளஸ் என்னோட ஃபேவரட், நான் ஆல்ரெடி சொல்கிறது நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ் ஸ்டோரி. எப்படி வந்து ஒரு ஸ்டோரி அப்படி நம்மளோட வேர்ல்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டேரிஃப்னாலே டேக்ஸ் தாங்க, ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? முன்னாடி சொன்ன மாதிரி டேரிஃப் வந்து ஒரு டேக்ஸ் சிஸ்டம், அதாவது இம்போர்ட்டட் குட்ஸுக்கு வந்து அதுக்கு டேக்ஸ் போடுவாங்க. ஸோ இதுதான் டேரிஃப்ன்றது. அதாவது இப்போ வந்து யூஎஸ்காரன் வந்து இப்போ 50% நம்ம இந்தியா மேலே டேக்ஸ் போடுறான், சைனா மேலே போடுறான் அப்படின்னா, அவங்க அமெரிக்காவுக்கு வரப்போகுது பார்த்தீங்களா, அதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்தியாக்காரன்ட்ட சொல்லிடுவான், உனக்கு உன்னோட ப்ராடக்ட்ல வந்து 50% டேக்ஸ். சரி, ஓகே, டேக்ஸ் ஓகே, இப்போ 100 ரூபான்றதை வந்து இப்போ வந்து 50% டேக்ஸ் போட போகிற, அப்போ 150 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாக்காரன் யூஎஸ்க்கு கொடுப்பான். சரிங்களா? ஏன்னா இந்தியாவிலேருந்து நம்ம போகிறதே ஒரு மார்ஜின் வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1% 2% மார்ஜின் வச்சுருப்பாங்க. இப்போ அந்த 2% மார்ஜின் அவங்களால ஃபர்தராக குறைக்க முடியாது, குறைச்சா அவங்க நஷ்டத்துல தான் விற்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த டேக்ஸ் ஆட் பண்ணி 100 ரூபான்ற பொருளை 150 ரூபான்னு விற்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இது வந்து இந்த இம்போர்ட் யூஎஸ்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா இந்த இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு Chain Reaction கிரியேட் பண்ணும். ஏன்னா இதை யார் இந்த டேக்ஸ் டேரிஃப்ன்ற காசை யார் பியர் பண்ண போறா அப்படின்னா அந்த அமெரிக்காவோட மக்கள் தான். ரொம்ப சிம்பிள். ஆனால் அதை வந்து அவர்னால ஆன்சர் பண்ண முடியாமல் அப்படி தவிக்கிறார். ஸோ இது எப்படி நடக்குதுன்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது ஒரு ஸ்மால் மீடியம் பிஸ்னஸ் ஒன்று ஒர்க் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அவங்க பிஸ்னஸ் ரெகுலராக போகணும் அப்படின்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பிஸ்னஸ் பிளான் வந்து ரெகுலராக பண்ணுவாங்க. அதாவது டெய்லி இன்னைக்கு தான் நான் பொருளை வாங்குவேன்லாம் பிளான் பண்ண மாட்டாங்க. ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. எப்படின்னா பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் மட்டும் கிடையாது, சின்ன சின்ன கம்பெனிஸும் அப்படி தான் ஒர்க் ஆகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து அமெரிக்காவில் ஒருத்தர் வந்து டேபிள் ஆர்டர் கொடுத்துருக்காங்க ஒருத்தங்க, சரிங்களா? இப்போ டேபிள் பண்ண போகிறான், அதுக்கு வந்து அவர் வந்து $300 சொல்லி ப்ரைஸ் செட் பண்ணுறாரு. இது வந்து ஒரு 3 மாதம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்குங்கன்னு சொல்கிறாரு. சரிங்களா? 3 மாதத்துக்கு அப்புறம் டெலிவரி பண்ண போகிற ஒரு டைனிங் டேபிளுக்கு வந்து இப்போவே வந்து அவர் வந்து 300 ரூபான்னு ப்ரைஸ் செட் பண்ணிட்டாரு. இப்போ என்ன பண்ணுவாருன்னா இதுக்கு தேவையான உட்டு மரங்களை ஃபார் எக்ஸாம்பிள் கனடாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். ரெகுலராக அங்கேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு கிடைக்கிற ஒரு உட்டு ப்ரைஸ் வந்து ஒரு 150 ரூபா, $150, ஒரு $200 இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ சடனாக வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி 50% டேரிஃப் போட்டுருச்சு. அப்போ என்ன பண்ணுவார், 150 ரூபா வர்ற உட்டு வந்து அவருக்கு வந்து 50% டேக்ஸ் போட்டால் $225க்குன்னு வரும். இவர் வந்து $200க்கு தான் இந்த அதாவது $300 $200க்கு தான் வந்து அவர் வந்து விற்கிறதே டீல் பண்ணியிருக்காரு. இப்போ வந்த குட்டே பொருளே வந்து மரமே வந்து $225 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அவர் செஞ்சு பண்ணணும், என்ன நடக்குமா? ஸோ இந்த மாதிரி ப்ரைஸை வந்து லாக் பண்ணுவாங்க, ஃபியூச்சர் கான்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க. அதை தான் இப்போ காஃபி பீன்ஸ்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காஃபி கம்பெனிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பிரேசிலில், தாய்லாந்தில், இந்தோனேசியாவில், இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் வந்து ஒரு காஃபி வந்து நெக்ஸ்ட் இயருக்கு இந்த வருஷமே வந்து கான்ட்ராக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இயர் நீங்கள் கொடுக்க போகிற காஃபி பீன்ஸ்க்கு வந்து நான் ரேட் இவ்வளோ ரேட் செட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்ட் இன்றைக்கே போட்டுருவாங்க. ஸோ ஒரு வருஷம் கழிச்சு அந்த காஃபி பீன் இந்த மாதிரி சப்ளையர்ஸ் எல்லாத்துலேயும் வந்து ஒரு கான்ட்ராக்ட் வச்சிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்க டிமாண்டை வந்து ரெகுலராக மீட் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். ஆனால் சடனாக இந்த மாதிரி ஒரு டாரிஃப் போட்டாச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ அவர் வந்து அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணணும். ஏன்னா கமிட் பண்ணியிருக்கிறது $200 கமிட் பண்ணியிருக்காரு. வரப்போகிற மரமே $225. ஈவன் $300னா கூட 225க்கு அப்புறமா அவர் செய்கூலி எல்லாம் பண்ணால் அவர் $300 விற்க முடியாது, அதோட கூட தான் விற்கணும். இப்போ கஸ்டமர்கிட்ட வந்து சொன்னோம்னா பிரச்சனை. ஸோ ஒன்று அவரே அந்த ஹிட் எடுக்கணும், லாஸ் எடுத்துக்கணும். இல்லாட்டினா கம்ப்ளீட்டாக அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணணும். இப்போ இவர் கேன்சல் பண்ண என்ன ஆகும்? இந்த வுட்டு கனடாலேருந்து வருது பார்த்தீங்களா, அந்த கான்ட்ராக்டை இவர் கேன்சல் பண்ணணும். அங்கே கனடாவில் இருக்கிறவன் அவன் என்ன பண்ணணும், ஹோல்சேலரு அவன் கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணா மேனுஃபேக்சர் ஒருத்தன் இருப்பான், வுட்டு அவன்கிட்ட போகும். ஸோ இப்படியே ஒரு சைக்கிள் எஃபெக்ட் கிரியேட் பண்ணி எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகும். ஸோ இதுதான் ஒரு டேரிஃப்னால ஏற்படக்கூடிய ஒரு பெரிய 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 பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து பார்க்கறதுக்கு வந்து நம்ம சிம்பிளா நினைக்கிறோம், ஒரு ஆள் நினைக்கிறோம். இந்த மாதிரி பலர் வந்து இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாருக்கும் அஃபெக்ட் ஆகும், ரைட்டுங்களா? ஸோ இது வந்து அங்க மட்டும் அஃபெக்ட் ஆகாது, அதாவது யூஎஸ்குள்ள மட்டும் அஃபெக்ட் ஆகாது, சைனாக்கும் அஃபெக்ட் ஆகும், நமக்கும் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா இங்க மேனுஃபேக்சர்ஸ் இவன் தான் எக்ஸ்போர்ட் பண்ணணும், இவனோட கான்ட்ராக்ட் போகுது, கப்பலில் ஏற்றவே முடியாது ப்ராடக்டை, இந்தியாவிலேருந்து ப்ராடக்ட் ஏற்றவே முடியாது. அப்போ இந்த பொருளை வாங்கணும்னு நினைச்சோன்னு வாங்க முடியாது, விற்கணும்னு நினைச்சோன்னு விற்க முடியாது. இந்த டாக்ஸ்னால கம்ப்ளீட் ஈகோ சிஸ்டமே காலி. இதை வந்து பீட்டர் செஞ்சேன்றவர் வந்து ஒரு ஃபிஃப்த் டிசிப்ளின் ஒரு புக்ல அழகா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாரு. அது வந்து பியர் டிஸ்ட்ரிபியூஷன் கேம் சொல்லுவார். அதாவது எப்படின்னா, இப்போ வந்து ஒரு கடைக்கு வந்து மொதல் நாள் ஒருத்தன் வந்து பீர் வாங்க வரான், பீர் சாப்பிட்டான், ஓகேங்களா, ரெகுலர். ஸோ இவன் ஒரு ஆள் வரான்றனால அவனுக்கு ஒரு ஆளுக்கு தகுந்தாப்புல ஒரு பீர் வச்சிருப்பார் ஸ்டாக்ல. இப்போ நெக்ஸ்ட் டே வரும்போது 2 பேரை கூப்பிட்டு வரான், இப்போ 3 பேர் ஆர்டர் பண்ணுவான். ஆனால் அவர்கிட்ட இப்போ இல்லை. ஸோ இப்போதைக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து டேலி பண்ணி இவங்களுக்கு கொடுத்துருவாரு. கொடுத்தோடனே இவனுக்கு கால் பண்ணி, வேர் ஹவுஸ்காரனுக்கு கால் பண்ணி, இப்போ நாளைக்கு வந்து எனக்கு 3 பியர் எனக்கு வேணும், எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணுறாரு. அவன் வேர் ஹவுஸ்காரன் மேனுஃபேக்சர் ஆர்டர் பண்ணி, அப்போ எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா 3 பேர் வேணும் அப்படின்றான். இப்படி செயின் அங்கே போயிருக்கும் இன்ஃபர்மேஷன். இதே நாளைக்கு வந்து ரீட்டைலர்காரன் 3 பேர் கொண்டு வரணும் இல்லையா, அதுக்காக தானே ஆர்டர் பண்ணது, இப்போ வரல அவன், சரிங்களா. இப்போ இந்த ஆர்டர்ஸ்லாம் வந்து அவன் ரெகுலர் ஆர்டர்ஸாக போட்டிருப்பான், ஒரு இதுக்கு மட்டும் போட்டிருக்க மாட்டான். அப்போ என்ன ஆகும், இந்த ஆர்டர் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபுல்ஃபில் ஆகாது. நாளைக்கு ஒருத்தன் தான் வந்திருப்பான், இல்லை யாருமே வந்திருக்க மாட்டாங்க. இப்போ கடைசி ஆள் ரீட்டைலருக்கு வந்து 3 பேர் வந்துருச்சு. இங்க சொல்றதுக்கு முன்னாடியே, இங்க காலியாகிறதுக்கு முன்னாடியே மேனுஃபேக்சர் வந்து ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணி அவன் வந்து 3 பேர் ஆர்டர் பண்ணிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு அவன் மூணு பேர் ஆர்டர் ஆல்ரெடி அவன் மேனுஃபேக்சர் பண்ணிடுவான். மேனுஃபேக்சர் பண்ணிட்டு அது வேற ஹவுஸ்க்கு வந்துடும். ஆனால் இங்கே வந்து வரல. இப்போ ரீட்டைலர் வந்து இவன்ட்ட வேர் ஹவுஸ்காரன்ட்ட கேட்கணும், ஆனால் கேட்க மாட்டான். அவன் வேர் ஹவுஸ்காரன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான்.
ஆர்டர் பண்ணுவான்னு சொல்லிட்டு. அவன் டிமாண்ட் இருந்தால் தான் ஆர்டர் பண்ணுவான். ஆனால் திரும்ப மேனுஃபேக்சர்காரன் இன்னொரு 3 அனுப்பிச்சிருவான். இப்படியே போய் வேர் ஹவுஸ் பூரா நிறைஞ்சு போயிடும். வேற வழி இல்லாம வேர் ஹவுஸ்க்கார என்ன பண்ணணும், அதை வந்து சீப்பான ரேட்டுக்கு விற்கணும், இல்லை காலி பண்ணணும், ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா ஸ்டாப் பண்ண சொல்லணும். ஸோ இது வந்து இந்த பியர் டிஸ்ட்ரிபியூஷன் கேம்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் என்ன நடக்குதுன்னா, இந்த ஓவரால் சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஓவரால் கேம், இது வந்து ஒவ்வொருத்தரோட ஆங்கிள் தான் பார்க்குறாங்களே தவிர்த்து ஓவரால் சிஸ்டமை நம்ம பார்க்கறது கிடையாது. இவனுக்கு அஃபெக்ட் ஆகும், அவனுக்கு அஃபெக்ட் ஆகுன்றதை நம்ம யோசிக்கிறது கிடையாது. கரெக்டுங்களா? ஸோ அப்படிதான் எல்லாருமே யோசிப்பாங்க. நம்மளே வந்து நம்மளை பற்றி தான் யோசிப்போம், நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம். ஆனால் கடைக்காரன் வந்து பாவம் சுந்தர் வந்து வாங்க போறாரு, டெய்லி வாங்குவாருன்னு நினைச்சு அவன் நினைச்சிட்டு இருப்பான். நான் ஒரு நாள் வாங்கலன்னு வச்சுக்கேன், அவனுக்கு ஸ்டாக் பைலப் ஆயிடும், நம்மளை எதிர்பார்த்து வச்சிருப்பான். ஸோ இந்த இம்பேலன்ஸ் வந்துச்சுனாலே கம்ப்ளீட் இந்த செயினே வந்து உடஞ்சிரும். பயங்கரமான ஒரு கியாசை கிரியேட் பண்ணும். சப்ளை செயின் சிஸ்டமே உடஞ்சு போயிடும். ஏன்னா காஸ்ட் வந்து கம்ப்ளீட்டா வேரி ஆகும். இப்போ திடீர்னு கூட வரும், திடீர்னு குறைச்சி வரும், பயங்கரமா வேரி ஆகும். ஸ்டாக் பைலப் ஆயிடுச்சுன்னா ரேட் கம்மியா வைக்கணும், டிமாண்ட் ஜாஸ்தியாச்சுன்னா சப்ளை கம்மியா இருந்துச்சுன்னா ரேட்டு கூட வரும். ஸோ எப்போ ரேட்டு கூடும் எப்போ குறையுதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதுதான் இதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா புல் விப் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்மால் சேஞ்ச் ஒரு கன்சியூமர் லெவலில் ஒன்று கிரியேட் ஆச்சுன்னா அது வந்து அப்ஸ்ட்ரீம்ல வந்து அஃபெக்ட் பண்றது. ஸோ இது சேம் இதை வந்து நம்ம டேரிஃப் கான்செப்ட்ல அப்ளை பண்ணோம்னா, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பொருள் வருது, எப்பயுமே வந்துகிட்டு இருக்கு. இப்போ நீ டேரிஃப் போட்ட ஒரு டாக்ஸ் போட்டேன்னா எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகும், எல்லா சைடுலுமே அஃபெக்ட் ஆகும். ப்ரைஸ் மேலே போகும், சப்ளை செயின் அடி வாங்கும், ஓகேங்களா? ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் எல்லாம் அஃபெக்ட் ஆவாங்க. இந்த டேரிஃப் வந்து இந்த பியர் கேம் எஃபெக்டை ட்ரிகர் பண்ற விஷயத்தை வந்து எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனால் இதுக்கு பேர் Systems Thinking சொல்லுவாங்க. எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய சிஸ்டமாக பார்க்கணும். ஒரு இதில் அடியாச்சுன்னா நமக்கு எவ்வளோ அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கணும், அதோட லிங்க்லாம் பார்க்கணும். ஆனால் நம்ம வந்து இந்த லிங்க்லாம் பார்க்க மாட்டோம். அங்கே தான் வந்து இந்த பொலிட்டிஷியன்ஸ் வந்து ஒரு கேம் ஆடுவாங்க. என்னன்னா அதுக்கு பேர் நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்டோரி, எப்படி ஒரு ஸ்டோரி, ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஸ்டோரியா ஒரு எமோஷனலா ஒரு பவர்ஃபுல்லா சொன்னோம்னா மக்கள் கேட்டுக்கிறவான்றது இங்கே தான் வேலைக்காகும். எப்படின்னா யூஎஸ்காரன் என்ன சொல்லுவான், நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து சைனாக்காரனும் இந்தியாக்காரனும் ஏமாத்துறான், அவன் வந்து நம்ம பழி வாங்கணும், அதுக்கு நம்ம டேரிஃப் போடணும். ஸோ எல்லாரும் வந்து ஒன்னா வாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அந்த டாக்ஸை போட்டு அவங்களை நம்ம கஷ்டப்படுத்துவோம், அவன் பிஸ்னஸை வந்து கொலாப்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான எமோஷனலா ஒரு ஸ்டோரியை சொல்லி ஒரு பேட்ரியாட்டிசம் கிரியேட் பண்ணி பண்ணுவாங்க. மக்களும் வந்து ஓ அப்படியா, நம்ம வந்து இந்தியாவையும் சைனாவையும் பழி வாங்க போறோம், அதுக்கு நம்மளும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ப்ரைஸ் கூட போச்சுனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்க நான் ரெடி அப்படின்ட்டு இருப்பாங்க. அவங்க சைடில் ஏற்றுக்குருவாங்க அந்த விஷயத்த. கரெக்டுங்களா? இது எல்லா பக்கமும் அதே மாதிரி இந்தியாலையும் வரும். இப்போ டாரிஃப் போட்டாச்சுன்னா அவன் என்னடா டாரிஃப் போடுறான், நம்ம கண்ட்ரி பவர்ஃபுல்லான கண்ட்ரிடா, அவன் பேச்ச கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து வீராவேசமாக பேசுவோம். ஆனால் அது அஃபெக்ட் ஆக போகிறது யாரு? இந்த ஸ்மால் மீடியம் பிஸ்னஸ் ஓனர்ஸ். அவங்களும் சரி ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அவங்க வந்து வேற பையர்ஸ் தேடணும், வேற கண்ட்ரியில் போய் தேடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஸ்டோரி வந்து அந்த இன்சிடென்ட்டை வந்து ஆக்சுவல் இந்த சிஸ்டம்ஸ் எஃபெக்டை மறைச்சிட்டு உங்களுக்கு வந்து அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு போலியான ஒரு கதையை சொல்லி ரெண்டு சைடுலுமே ஏமாத்தி ரெண்டு கடைசி ரெண்டாவது டே கஷ்டப்பட போகிறது நாம தான், ஒரு இண்டிவிஜுவல்ஸ் தான். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் அமெரிக்காக்காரன் ஒன்று வைக்கிறான், அவன் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ஸ்டோரியிலே இது ஒரு பாட்டு, ஒரு காமெடியான விஷயம், ஆனால் இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூ. எப்படின்னா இப்போ யூஎஸ்காரன் வந்து என்ன சொல்றான்னா டாக்ஸை இன்க்ரீஸ் பண்றான், சரி ஓகே, உள்ள இம்போர்ட் ஆகுது 100 ரூபான்ற பொருள் இப்போ 150 ரூபான்னு வருது, மக்களும் வந்து வேற வழி இல்லாமல் அதை வாங்கிடுறாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா 100 ரூபான்ற பொருள் வந்து 150 ரூபா ஆயிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம்? உங்களோட பணத்தோட மதிப்பு குறையும். 100 ரூபா பொருள் 150 ரூபா ஆயிடுச்சுன்னா அப்படின்னா Inflation அடிச்சு தாக்கும். அப்ப எல்லாமே விலை உங்களுக்கு நார்மல் விலையெல்லாம் இப்போ வந்து 50 மடங்கு 50% எக்ஸ்ட்ரா ஆயிடும். இம்மீடியட்டா எல்லா பொருளும் 50% இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும்போது பணத்தோட 100 ரூபான்ற மதிப்பு வந்து இப்போ 50 ரூபாயா மாறிடும். இப்போ வந்து $32 ட்ரில்லியன் வந்து யூஎஸ் டெட்ல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவான், இந்த மாதிரி பண்ணியதுன்னா அப்படியே $32 ட்ரில்லியன்ன்றது எவ்வளவு $16 ட்ரில்லியன்ன்ற அளவுக்கு ஒர்த்தா மாறிடும். அப்ப டெட் வந்து கம்மியா தெரியும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா? தியரட்டிக்கலா இது வந்து கரெக்ட், லாஜிக்கலா கரெக்ட், இது நடக்கும். ஆனா இதை வந்து யாரு வந்து இந்த பேர்டனை எடுத்துக்கிறா? எல்லாம் நம்மள மாதிரி தான். நீங்க, நானு, யூஎஸ்ல இருக்கிற நீங்க, நானு, தமிழ்நாடுல இருக்கிற நானு, எல்லாரும் நம்ம அஃபெக்ட் ஆகும். இது கான்செப்ட் எப்படின்னா, ஒரு காஃபி கொடுக்குறாங்க சரிங்களா? ஒரு காஃபி கரெக்டான பர்ஃபெக்ட் காஃபி, ஒரு ஃபில்டர் காஃபி இருக்கு. இப்போ ஜாஸ்தி பண்றதுக்காக நான் வந்து அதை சுடுதண்ணி ஊற்றுனேன்னு வச்சுக்கலேன், அது எப்படி இருக்கும்? சுடுதண்ணி ஊற்றுனா குவான்டிட்டி ஜாஸ்தியாக தான் ஆகும், ஆனால் டேஸ்ட் இருக்குமா? இதுதான். ஸோ இந்த Inflation இந்த மாதிரி ரேட்டை கூட்டும் போது பணத்தோட மதிப்பு குறைஞ்சிரும், நல்லது, சந்தோஷம். ஆனால் இதோட அடிபடுறது எல்லாமே அடிமட்ட மக்கள். ஸோ இது வந்து ஒரு ஸ்மார்ட் பாலிசி கிடையாது. இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் அக்கௌண்ட்டை வந்து ஏமாத்தி பேட்ரியாட்டிசம் அப்படின்ற ஒரு போலி போர்வைக்குள்ள ஒளியிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பாலிசி போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. சரி, ஓகே. இப்போ அடுத்த பக்கம் பார்ப்போம். அதாவது இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து நான் ஒரு ப்ராப்ளம் ஒன்று பண்ணி ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டேன். எப்படி ப்ராப்ளம் கிரியேட் பண்ணேன்? ப்ராடக்ட் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டேன், மக்கள் ஜாஸ்தியான ப்ரைஸ்க்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எக்ஸ்போர்ட் பண்றான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணுவான்? வேற பையர்ஸை தேடி போவான். வேற பையர்ஸ் தேடி போனா யூஎஸ் விட்டு வேற பக்கம் போயிடுவான். அப்ப இவன் என்ன பண்ணுவான்? ஆகா, இவன் என்னடா அது நம்ம பேச்ச கேட்க மாட்டான்னு என்னமோ அப்படின்னு திரும்ப அந்த 50% டாக்ஸ் வந்து 100% மாற்றுவான். அப்ப ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப இந்த மாதிரி டாக்ஸ் போட்டு திரும்ப திரும்ப ப்ராப்ளம் கிரியேட் பண்ணி, இது வந்து ரீஇன்ஃபோர்சிங் லூப்னு சொல்லுவாங்க. ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ட்ரை பண்ணி திரும்ப இன்னொரு ப்ராப்ளம் கிரியேட் பண்றது.
இந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிட்டு என்ன, இதை வந்து மக்கள் வந்து அடாப்ட் பண்ணணும், இது வந்து லாங் டேர்ம்ல வந்து பயங்கரமான ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும். ஓகேங்களா? அதுக்காக தான் இதெல்லாம் யோசிக்கணும். இதெல்லாம் யோசிக்கிறப்ப தான் சிஸ்டம் திங்க்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் திங்க் பண்ணக்கூடாது எப்பயுமே. நம்ம எப்படி நம்ம வாங்கல, சுந்தர் வாங்கலைன்னா அடுத்து அங்கங்க ஒவ்வொரு மளிகை கடையிலையும் பிரச்சனை வரும். நான் ரெகுலராக ஒரு மளிகை கடையில வாங்கிக்கிருக்கேன். அவன் வந்து நாளைக்கு சுந்தர் வருவான்னு சொல்லிட்டு அவன் ஆர்டர் பண்ணி வச்சிருப்பான். நான் ஒரு 2 நாள் 3 நாள் போகலன்னு வச்சுங்களேன், அவனுக்கு அது பைலப் ஆயிடும், அவனுக்கு அது இன்ட்ரெஸ்ட் லெவல் கூடும், அது கடனில் வாங்கி தான் இப்போ பொருளை வாங்கியிருப்பான். இப்படி பல விஷயங்கள் வரணுங்க. இது சொல்றது வந்து நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இதோட விளைவு வந்து பயங்கரமான விளைவாக இருக்கும். ஷார்ட் டேர்ம்ல வந்து நம்ம பேட்ரியாட்டிசம் அது இதெல்லாம் சொல்லி நம்ம வந்து கண்ணை மூடிட்டு நம்ம எல்லாம் செய்வோம். ஆனால் இதோட லாங் டேர்ம் எஃபெக்ட் பயங்கரமான எஃபெக்ட். அமெரிக்காக்காரன் பண்றது அவனுக்கு ஒரு முட்டாள்தனமான விஷயம். இதோட அஃபெக்ட் ஆக போகிறது நம்ம தான், நார்மல் மக்கள் தான். ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க, அப்போ இந்த மாதிரிலாம் பண்ணால் அமெரிக்கா இன்னமும் ஸ்ட்ராங்காக தானே ஆகும், டாக்ஸ் போடுறான் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, என்ன ஸ்டோரி சொல்லி அவன் வந்து டாரிஃபை கூட்டுறான், ஆனால் ஆக்சுவலாக என்ன நடக்குது? அதாவது நம்ம இந்த எக்கனாமிக்ஸ்னாலே மக்கள் என்ன நினைச்சிட்டாங்க, ஜஸ்ட் பணம் விஷயம்னு நினைச்சிட்டாங்க. எக்கனாமின்றது வந்து ஜஸ்ட் பணம் கிடையாதுங்க. எக்கனாமின்றது ஹியூமன் பிஹேவியர். எப்படி ஒருத்தன் பொருளை வாங்குறான், விற்கிறான், ஒரு சிஸ்டம், அவன் பொருள் வாங்க விற்க அந்த ப்ராசஸ், பீப்புள், இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது. அடுத்து எமோஷன்ஸ். ஓகேங்களா? எனக்கு வந்து பெப்சி வந்து ஒரு சொல்லுவாங்க, பெப்சினா வந்து எனர்ஜி, எனக்கு வந்து ஒரு யூத்னஸ் கிரியேட் பண்றது. கொக்கோ கோலா அப்படின்னா ஒரு ஃபேமிலி, ஒரு காம்னஸ். இப்படி பிராண்ட்லேயே ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்கான். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒரு எமோஷனை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க, அதுக்கு ஒரு ஸ்டோரி. ஓகேங்களா? பெப்சினா எனர்ஜி, கொக்கோ கோலானா ஃபேமிலி அப்படின்னு ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு விஷயங்கள் கிரியேட் பண்ணி ஒரு கனெக்ட் பண்ணி இப்படிதான் ஒரு எக்கனாமி ஒர்க் ஆகும். ஆப்பிள் ஃபோன்னா ஒரு கெத்து, ரைட்டுங்களா? ஸோ ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணி வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஹை லெவலில் ஒரு இல்லைன்னா ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்குறது இது வந்து ஒரு ஸ்மார்ட் பாலிசி. யார் பண்ணாலும் சரி, ட்ரம்ப் பண்ணாலும் சரி, இங்கே வந்து நம்ம ஒரு பாலிசி செட் பண்ணாலும் சரி, இது வந்து ஷார்ட் டேர்முக்கு வந்து இது நமக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். ஆனால் ஹானஸ்ட்டாக நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இது அஃபெக்ட் ஆக போகிறது நீங்களும் நானும் தான். ஸோ இந்த இடத்துல லைட்டாக காமாக உட்காந்து எல்லாரும் யோசிச்சு பாருங்க, இது என்னென்ன ப்ராப்ளம் கிரியேட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு, இதை நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறோம்னு சொல்லிட்டு நம்ம டிப்ளமசி டீம் எல்லாமே ஒர்க் பண்றாங்க. ஆனால் எவ்வளவு பேனிக் கிரியேட் ஆகுது பார்த்தீங்களா? மக்களை வந்து ஒரு ரெகுலர் லைஃப்ல இருந்து எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் நமக்கு. ஒரு நாளைக்கு வந்து இதுதான் நடக்கும், இப்படிதான் இருக்கும்னு சொல்லி நம்மளால திங்க் கூட பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை நம்ம உட்காந்துருக்கோம். நம்ம எக்கனாமியை வந்து கொலாப்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க எல்லாருமே. நம்ம எக்கனாமி நல்லா க்ரோத் போய்கிட்டு இருக்கு. ஆனா இவனுங்க வந்து அதை அடிச்சு நம்மளை வந்து உட்கார வைக்க ட்ரை பண்றாங்க. ஓகே, நம்ம கவர்மெண்ட் வந்து அதெல்லாம் காப்பாற்ற ட்ரை பண்ணி ஃபார்மர்ஸ் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்றாங்க. நம்ம சைட் ஆஃப் ஸ்டோரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குது, பேட்ரியாட்டிசம் கிரியேட் ஆகுது. ஓகேங்களா? யூஎஸ்ல நடக்கிற இது வந்து தப்பான ஸ்டோரி.
ஏன்னா அந்த ஸ்டோரி தான் நம்ம ஸ்டோரிக்கு ட்ரிகர் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம சைடில் வந்து ஒரு ரீஇன்ஃபோர்சிங் ஸ்டோரி கிரியேட் பண்ணுறோம். அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண நம்ம ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணுறோம். இது வந்து திரும்ப ஃபர்தராக இன்னொரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா காமா பார்ப்போம். கவர்மெண்ட் எல்லாரும் இதை வந்து சால்வ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சால்வ் பண்ணால் நல்லது. லாங் டேர்மில் இப்படி போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு கான்செப்ட் சிம்பிளாக உங்களுக்கு புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஒரு சிம்பிள் thanks note போடுங்க. நன்றி, வணக்கம்.